pope leo xiv அவர்கள் உலகத்துல நிறைய போர் நடந்துகிட்டு இருக்கு, அதை பத்தி ரொம்ப ரொம்ப உருக்கமா வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காசாவில இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்ல இப்போ புதுசா போர் தொடங்கி இருக்க தாய்லாந்து, கம்போடியா நாடுகளுக்கிடையே இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இது நிறைய விஷயங்களை அவர் தெரிவிச்சிருக்காரு. உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நிறைய கோரிக்கைகளையும் முன் வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, காசா போர்ல அவருடைய மன உருக்கங்கள் என்னவாக இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். pope leo பதவியேற்றதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகி அவருடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. உலக மக்கள் வந்து எப்படி நடந்துக்கணும், என்னென்ன விஷயங்கள்ல ஈடுபடணும், அவரு எந்தெந்த விஷயங்களுக்கு வந்து பாதிப்பு அதிகமா ஏற்படுத்தும் அப்படின்னு நிறைய விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. அப்படி பார்க்கும்போதுதான் அவர் பதவியேற்ற நாள்ல இருந்து இந்த உலக போர்கள் அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. அப்போல இருந்து இப்போ வரலும் உலக நாடுகளுடைய தலைவர்களுக்கும் கோரிக்கை அப்படின்றத வச்சுக்கிட்டே தான் இருக்காரு. அந்த வகையில தான் இப்போ அதிகமா வந்து உலக போர் அப்படின்னு பார்க்கும்போது அதிகமா மக்கள் பாதிக்கப்படுற ஒரு போரா இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த இஸ்ரேல் காசா போர் தான். அதாவது ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கக்கூடிய போர்னால காசா மக்கள் நாளுக்கு நாள் வந்து ரொம்ப துன்புறுத்தல் அடைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. பசி பட்டினிகளால வாடி குழந்தைகள் நிறைய பேர் இறந்துகிட்டு இருக்காங்க. ஒரு உணவுப் பொருட்கள் வரக்கூடிய வண்டிகள்ல 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அந்த ஒரு வண்டியை சுற்றி உணவுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செய்தி ஊடகங்கள்ல பரவிக்கிட்டே இருக்கு. அந்த ஒரு விஷயம் எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனாலையும் இஸ்ரேலுக்கு அதிகமான கண்டனங்களும் வெளுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். காசா மக்களுக்கு உதவி புரியணும் அப்படின்றதுக்காக நிறைய நாடுகளும் உணவுப் பொருட்களையும் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இதை பத்தி தான் pope leo xiv அவர்களும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த போருக்கு வந்தும் அங்க மக்கள் வந்து படுற அவதியை பத்தியும், குழந்தைகள் நாளுக்கு நாள் அதிகமா இறக்குறது பத்தியும், அங்க மருத்துவமனைகள்ல சடலங்கள் எல்லாம் குவிகிறத பத்தியுமே ரொம்ப உருக்கமா வந்து அந்த பதிவுல தெரிவிச்சிருக்காங்க. சோ இது எங்க தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது ஏஞ்சல்ஸ் பிரார்த்தனைகள் போது போப் அவர்கள் மக்கள் கிட்ட பேசியிருக்காரு. அவர் பதவி ஏற்றதுக்கு அப்புறமா ஒவ்வொரு டைமும் மக்களிடம் கூடும் போதும் மக்கள் கிட்ட உரையாற்றும் போதும் இந்த போர்கள் குறித்து வந்து ஒரு மிகப்பெரிய பாயிண்ட் வந்து முன்வைப்பாரு. அந்த வகையில இப்போ காசா பிரச்சனையை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா எடுத்து பேசியிருக்காரு. உலக தலைவர்கள் இந்த போர் ஏற்படக்கூடிய அந்த நாட்டு தலைவர்கள் எல்லாமே ஒன்றிணைந்து இந்த பிரச்சனையை இப்போ முடிவுக்கு கொண்டு வரணும். அங்க நிறைய மக்கள் வந்து இறந்துகிட்டு இருக்காங்க. பசி பட்டினினால இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்றது ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு, மனிதாபமற்ற செயலாக இருக்கு அப்படின்னும் வந்து அவரு தெரிவிச்சிருக்காரு. இது ஒரு புறம் இருக்கும்போது இப்போ போர் ஸ்டார்ட் ஆகி இருக்கக்கூடிய இந்த தாய்லாந்து மற்றும் கம்போடியா எல்லைகள்ல ஏற்பட்டக்கூடிய இந்த ஒரு போர் பதற்றம், போர் அப்படின்றதும் ஒரு அடுத்த கட்ட விஷயத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கு. எல்லா இடங்கள்லயும் வந்து போர் சூழ்நிலை அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. எந்த நாட்டுக்குள்ள எந்த நாடு எப்படி வந்து போர் பதற்றம் ஏற்படும், போர் ஏற்படும் அப்படின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. இது உலக நாடுகளுக்கு எல்லாருக்கும் நான் வந்து உலக நாட்டுகளுடைய தலைவர்களுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன், இந்த ஒரு விஷயத்த சீக்கிரமா முடிக்கிறதுக்கு பாருங்க, இதனால மக்கள் அதிகமான ஒரு பாதிப்படைஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம போர் நிறுத்தம், பணைய கைதிகளை விடுவிக்கிறது, போர் ஒப்பந்தம் அப்படின்ற நிறைய விஷயங்களை வந்து எடுத்துட்டு வரணும். அது மூலியமாக மட்டும்தான் இந்த போர்னால மக்கள் பாதிக்கப்படுறதை நிறுத்த முடியும். நான் மறுபடியும் உலக தலைவர்கள் கிட்ட வேண்டிக்கிறேன், இந்த விஷயங்களை கையாள வேண்டும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கோரிக்கையும் வச்சிருக்காரு. காசா மக்கள் மீதும் ஒரு பெரிய இரக்கத்தையும் அவருடைய மன குமுறல்களையும் வந்து அந்த இடத்துல தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.